ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் வந்து K Harisaran. Welcome back to VP vlogs. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மஞ்சள் எப்படி வந்துட்டு நமக்கு வந்துட்டு பவுடராக கிடைக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மஞ்சள் எப்படி அறுவடை ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்த மஞ்சள் வந்து இப்போது இது காட்டில் மண்ணில் விதைக்கிறதுக்காக இந்த மஞ்சள் வச்சுருக்கோம்.
வித.
இது எப்படி வளருதுன்னா, இப்போ நம்ம மே மாதத்தில் வச்சோன்னா அடுத்த பிப்ரவரி மாதத்தில் இந்த இது வளைஞ்சு அறுவடைக்கு ரெடி ஆகிக்கும். இப்போ நம்ம வந்துட்டு என்ன பார்க்க போறோம்னா, இந்த மஞ்சள் வந்துட்டு நம்மளுக்கு எப்படி பவுடராக வரப்போகுதுன்னு பார்க்கலாம். முதல்ல தண்ணி சூடான தண்ணியில் இதை வேக வச்சு, அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு இந்த மஞ்சளை காய வச்சு, அதுக்கப்புறம் நம்ம பாலிஷ் பண்ணதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து இது நம்மளுக்கு பவுடராக கடையில் கிடைக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க.